தமிழ்நாட்டுல நாளுக்கு நாள் பெண்கள், குழந்தைகள் மீதான பாலியல் குற்றங்கள் அதிகமாயிக்கிட்டே வருது. பாலியல் குற்றங்கள்ல இருந்து குழந்தைகளை பாதுகாக்கிறதுக்குன்னு ஏற்படுத்தப்பட்டதுதான் போக்சோ சட்டம். அந்த சட்டத்துல கைதாகி குற்றம் நிரூபிக்கப்பட்டா ஆயுள் தண்டனை அல்லது தூக்கு தண்டனை தான். அந்த அளவுக்கு சட்டத்தை கடுமையாக்குனாலும் தமிழ்நாட்டுல குழந்தைங்க மீதான பாலியல் தொல்லைகளும் குற்றங்களும் குறையவே இல்லை. வருஷத்துக்கு வருஷம் கூடிக்கிட்டே தான் இருக்கு. தமிழ்நாட்டுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நான்காயிரத்தி நானூத்தி அறுபத்தஞ்சு போக்சோ வழக்குகள் பதிவாகி இருக்கு. அதுவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாகவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நாலாயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி ஒன்றாகவும் போக்சோ வழக்குகள் பதிவாகியிருக்கு. ஆனா போன வருஷம் முன்ன எப்பவும் இல்லாத வகையில ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது போக்சோ வழக்குகள் தமிழ்நாட்டுல பதிவு செய்யப்பட்டிருக்கு. இவ்வளவு அதிகமான எண்ணிக்கைக்கு பல காரணங்கள் இருந்தாலும் போக்சோ வழக்குகள்ல குற்றம் நிரூபிக்கப்பட்டு தண்டிக்கப்படுற வழக்குகளோட எண்ணிக்கை ரொம்ப குறைவா இருக்கிறதும் முக்கியமான காரணமா சொல்லப்படுது. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல பதிவான நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு போக்சோ வழக்குகள்ல அறுநூற்றி ஐம்பத்தி நான்கு